ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்களோட கிரேப்ஸ் பந்தல் பார்ப்போம். முதல் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணல, ஏன்டா கொஞ்சம் வீடியோ லென்த் ஆயிடுமென்று அப்டேட் பண்ணல. பாருங்கள் எங்களோட கிரேப்ஸ் பந்தலை, இத்தாலியில் எங்களை வீட்டு தோட்டத்தில் இருக்க கிரேப்ஸ் பந்தலை பாருங்க. கிரேப்ஸ் நல்லா பழுத்துருச்சு பாருங்கள், எப்படி காய் நல்லா பெருப்பமாக வந்திருக்கு. 25 யூரோக்கு வேண்டி வச்சது. 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒவ்வொரு முறையும் பழம் நாங்கள் ஆஞ்சி சாப்பிடுவோம். இந்த முறையும் இப்போ பாருங்க, பழம் நல்லா பழுத்துட்டு பார்த்தீங்களா? முதல் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன், சின்னதுலேருந்து அந்த பூ பூத்ததுலேருந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். காயெல்லாம் நல்லா பெருத்து பாருங்கள், எல்லாம் பழுத்துட்டுது. அரைக்கரைவாசி பழுத்துருக்குது, அரைவாசி பழுக்க இல்லை. ஆ போனோ ஆஞ்சி சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி கொண்டு நிற்கிறா. நல்ல இனிப்பான பழம் பாருங்கள், எப்படி இருக்கு அந்த கிரேப்ஸை. பழமெல்லாம் நல்லா பழுத்துருக்கு. இங்கே பாருங்கள் கிரேப்ஸ். முதல் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணலை, ஏனென்றால் கொஞ்சம் வீடியோ லென்த் ஆயிரும் போல இருந்தது. அப்போ கிரேப்ஸ் அப்புறம் பைத்தங்கோடி ஒன்றும் நான் அப்டேட் பண்ணல. இப்போ இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம் தான் உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதில் பழுக்கல, இங்கால பாருங்க, இங்காலெல்லாம் பழம் பழுத்துட்டுது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா பழம் அரைவாசி பழுக்கையில், ஆனால் காயெல்லாம் நல்லா பெருப்பமாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நிறத்து கொண்டே வந்துட்டு நல்லா கலராக பாருங்கள். நம்மளோட கிரேப்ஸ் பந்தல் பார்த்தீங்களா, எவ்வளோ பழம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனால் இங்கால கொஞ்சம் பழுக்கல, ஏனெண்டா நிறைய இங்கால கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அதிகம் என்னன்னு
தாண்டி அதிகமாக இருக்கிறதால பழங்கள்லாம் இங்கால பக்கம் கொஞ்சம் இணலாக இருக்கிறதால ஒரு மாதிரியெல்லாம் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது கிரேப்ஸ் பாருங்க. ஆனால் பரவாயில்ல, எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு, கலர்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ பழத்து கொண்டு வருது இங்கால பக்கம். ஆனால் அது முன்னுக்கு பழுத்த மாதிரி அதிகமாக பழுக்கல. ஆனால் இப்போல்லாம் பாருங்க, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து கொண்டு வருது. இந்த இதில் பாருங்க, எல்லாம் பழுத்து கொண்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழுக்குது இங்கால. பரவாயில்ல, அதுவும் நல்லதுதான் எங்களுக்கு. ஏன்னா ஒரே அடியாக பழுத்தா என்னென்னு சாப்பிட்றது எல்லாத்தையும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்தா நல்லா. மகள் அப்படியே பிடிக்க சாப்பிட்டு கொண்டே இருப்பா. ம்
இப்போ
இப்போ நீங்கள் சாப்பிட போகிறீங்களே? இப்போ பிடுங்கி சாப்பிட்ட நீங்களே? சரி சரி, சாப்பிடுங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கால பக்கம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. என்ன நல்லா பழுக்கல. ஆனால் பழம் இனிக்குது, நல்ல இனிப்பாக இருக்குது பழம். பார்த்தீங்களா, இங்கால எல்லாம் பழுத்துட்டுது. இங்கால இங்கால ஒவ்வொரு குலையிலையும் நல்லா கொத்து கொத்தாக கிரேப்ஸ் காய்ச்சிருக்கு. ஆனால் லாஸ்ட் இயர் இப்படி கொஞ்சம் பெருசாக காய்க்கல. இந்த முறை கொஞ்சம் நல்ல அதிகமாக காய் வந்திருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் கிரேப்ஸ் எப்படி பழுத்திருக்குண்டு. இங்கே எல்லாம் மொத்தமாக பழுக்கிறங்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கிறது நல்லது. நாங்கள் சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏனெண்டா என்னென்னு சாப்பிட்டு முடிக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கும் அப்புறம் ரிலேஷன்ஸுக்கு தான் கொடுக்குறது. இருந்தாலும் இது கணக்கை தான் காய்ச்சிருக்குது. ஒரேடியாக பழுத்தா ஒரேடியாக அறுவடை செய்ய இயலாது. நாங்கள் எங்களோட வீட்டு தேவைக்கு தான் எங்களுக்கு ஆசையாக வெயில் காலம் முடியும் வரைக்கும் வடிவாக இருந்து சாப்பிடலாம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்கிறதா நல்லது. எங்களோட கிரேப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இங்கே நல்ல பழம் பழுத்திருக்கு பாருங்க. நான் ஆஞ்சு சாப்பிட்டேன், நல்ல இனிப்பான பழம். பார்த்தீங்களா? கிரேப்ஸ் கொஞ்ச நாளைக்கு வாங்க தேவையில்லை. நீ வெயில் முடியும் வரைக்கும் வாங்க தேவையில்லை. வாங்க அப்படியே எங்களோட பைத்தங்கொடியையும் பார்ப்போம். உங்களுக்கே தெரியும், நாங்கள் லாஸ்ட் இயர் வச்ச பைத்தங்கொடி விதையில இருந்து தான் எடுத்து இந்த முறை நாங்கள் விதை போட்டோம். நாங்கள் இந்த பைத்தங்கொடி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன் முதல் வீடியோக்களில். இப்போ பாருங்க, பைத்தங்காய் காய்ச்சிட்டுது. நீளமாக இருக்குது பாருங்க. குரங்கு வால் பைத்தங்காய்னு சொல்லுவாங்க இந்த பைத்தங்காயை. இங்கே பாருங்க, இங்காலெல்லாம் நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க பைத்தங்கொடியை. இங்கெல்லாம் நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதை விட நல்லா படர்ந்துருக்கு. அங்கால வெயில் வந்துட்டு டக்கண்டு. இங்கே நல்லா பூ பூத்துருக்கு அங்கால. இங்கே பாருங்க, பூ நல்லா பூத்துருக்கு. இங்கே பாருங்க, கீரையெல்லாம் அப்படியே வந்து ஓடான் இருக்குது. நான் ஒடிச்சு ஒடிச்சு தான் ஆயிறது. அப்போ அதுக்குள்ளேயே கீரை இருக்குது. இப்போ கறிகளுக்கு நான் ஆயிறேன். நான் இந்த பைத்தங்கொடி நல்லா படர்ந்துட்டு கிரேப்ஸ் நல்லா பழுத்து கிடாக்கு. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எல்லாம் எவ்வளோ பிஞ்சு வந்திருக்குன்னு பார்த்தீங்களே, எவ்வளோ காய்ச்சிருக்கண்டு. இந்த இதில் தான் கொஞ்சம் அதிகமாக பெரிய காய் வந்துட்டு. இதெல்லாம் முதல் காய். இந்த பைத்தங்காயெல்லாம் முதல் காய். அதனால் இது ஆயப்போகிறோம். இப்போ பைத்தங்காய் ஆய்வம். ஏண்டா இது முதற்காய் எல்லாம் கொஞ்சம் ஆஞ்சி விட்டா அங்கால முத்திரும்.
முத்தையில் நல்ல நல்ல
அதனால் இந்த காயெல்லாம் ஆஞ்சி விட்டோமெண்டா பாருங்க. எவ்வளோ நீங்கள் கொண்டு ஆய போகிறீங்களா? இல்லை, அப்பா ஆயட்டும். அப்புறம் அடுத்த முறை ஆயிங்கோவா.
சரி சரி, vieni.
வாங்க, சரி, வாங்க வாங்க, ஆயிங்க.
இதால இப்படி ஆகும். கொய்.
ம், அருங்க.
இதை பிடிச்சிக்கொண்டு.
அவாக்கும் ஒரு ஆசை பைத்தங்காய் ஆயணுமெண்டு. சரி, அப்பாட்ட கொடுங்க, அப்பாட்ட கொடுங்க.
உணாத்துற பூரா.
ம், வாய் வாய்.
நல்ல பைத்தங்க.
அதே மாதிரி.
சூப்பராக வந்தது.
ம்.
Una, una.
ஊனாயிங்க.
இப்படி. ஆ, ஓகே, வந்தானே. ஓகே, ஆ.
அவாக்கும் ஒரு ஆசை பைத்தங்காய் ஆயிரத்துக்கு.
<coughs>
ஐ, ஐ, ஆ.
Bravo.
Papà, però uno l'ho tagliato così.
Sì, பரவாயில்ல பரவாயில்ல, giusto.
ம், பரவாயில்ல, வாங்க, இங்கே வாங்க.
Uno è caduto.
ம், அவ்வளோதான் அது.
அது பிஞ்சு.
பிஞ்சு.
ஆ, அது கூட கங்கால காய் கூட அது முத்தட்டும்.
ம், எத்தனை காய் வந்திருக்கு? பரவாயில்ல.
ஒரு கொடி தான் காய்ச்சி.
ஆ, காணும் காணும் காணும்.
Lascia stare, lasciare così, buono.
No, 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 quello.
No, questo lasciare così.
Basta, அப்படித்தான் ஆயிரது. இப்போ ஒட்ட ஆயிரே இல்லை. பாருங்க, முதல் காய் ஆஞ்சிருக்கிறேன். பெரிய நீளமான பைத்தங்காய். சும்மா ஒரு வெள்ளை கறி வைக்கலாம். ஒரு பைத்தங்கொடிலாம் இந்த இவ்வளோ காய் வந்திருக்கு. மற்ற பைத்தங்கொடியெல்லாம் சின்ன சின்ன காய் தான் இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஒரே கணக்காக வேறு மினி அஞ்சா பிறகு. வாங்க, புடலங்காய் பந்தலையும் ஒருக்கா பார்ப்போம். எங்களோட பைத்தங்காய் பந்தல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வாங்கோ, பைத்தங்காய் பந்தலையும் பார்த்துட்டு மினி புடலங்காய் பந்தல் பார்ப்போம். புடலங்காய்க்கு கல் கட்டி கொண்டு நிற்கிறார். வேலை நடக்கு புடலங்காய் கொடிக்கு. நாங்கள் போய் புடலங்காய் பந்தலை பார்ப்போம். இதில் பாருங்க, புடலங்காய் பந்தலை முதல் அறுவடை செய்துட்டேன் புடலங்காய் முதல் வீடியோவில். இப்போ புடலங்காய் பந்தலை பாருங்க. புடலங்காயெல்லாம் டக்கு டக்குன்னு பெருத்துட்டுது. எல்லாத்துக்கும் புடலங்காய்க்கு கல் கட்டி விட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்களா, குட்டி குட்டி புடலங்காய்க்கு எல்லாம் கல் கட்டியிருக்கு. இங்கால பக்கம் கட்டி கொண்டு நிற்கிறார் அவர். இங்கால பாருங்க, இவ்வளோ பெரிய புடலங்காயெல்லாம் வந்துட்டு. எத்தனை புடலங்காய்ன்னு பாருங்க.
Tu puoi mangiare.
இங்கே குட்டி குட்டி புடலங்காய். புடலங்காயெல்லாம் சுருளுதுன்றதுக்காக இப்படி கல் கட்டி விடுறது. இந்த இங்கே ரெண்டு கட்டி கொண்டு நிற்காங்க பாருங்க.
Mami, serpente.
ம்.
Serpente.
செப்பந்தி. ஆ, ரோத்த பண்ணிடாதீங்க பைத்தங்காயை. வைங்க வா. பார்த்தீங்களா எப்படி கல் கட்டியிருக்கேன்டு?
È dolce?
அது மறந்து போச்சே.
இருந்தாலும் பிரச்சனை.
ஆ, உடஞ்சாலும் பிரச்சனை இல்லையா?
டைட் பண்ணோன்னா
பார்த்தீங்களா, கல் கட்டி விட்டுருக்கு. இப்படித்தான் எல்லாத்தையும் கல் கட்டி விட்டுருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ புடலங்காய் காய்ச்சிருக்கேன்னு. முதல் வீடியோவில் ரெண்டு புடலங்காய் மூணு புடலங்காய் தான் கிடந்தது, பிஞ்சு பிடிச்சிருந்தது. இப்போ எல்லாம் பெருத்துட்டு. புடலங்காய்க்கு கல் கட்டுறார். இதில் கல்லில் நூலை கட்டி
கொடிக்காய் இருக்கு. இது இந்த கொடிக்காய், இந்த காய் பெரிய காய், எங்களுக்கு கொடிக்காயை பார்க்க தெரியும்.
ம் பாருங்க, புடலங்காய்க்கு நுனியில் பிடிச்சி அப்படியே கல் கட்டுறது.
இது இந்த கொடி தான் நல்ல காய், அதுவும் நல்ல காய்.
ம்
இஞ்சால் இந்த கொடிக்காய், இந்த காய் சின்ன காய்.
ம்
ஏனென்றால் அது வந்து சும்மா உள்ள விழுந்துடும் அந்த முளை.
தானாக முளைச்ச கொடியும் இருக்குதுல்ல, புடலங்கொடியும்.
நான் நேற்று கூட எடுக்காத கூட.
ஏனெண்டா லாஸ்ட் இயர் இந்த இடத்துலாம் வச்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் நெத்து போட்டது ரெண்டு கொடிக்கு தான் போட்டது, ரெண்டு மூன்றுக்கு தான். ரெண்டு காய் போட்டுனீங்க நீங்கள்?
ரெண்டு கொடி தான்.
ரெண்டு கொடி தான் வச்சோம் நாங்கள். ஆனால் அது நிறைய மூன்று நாலு கிட்ட முளைச்சிருக்கு. அப்போ ஒரு தானாக முளைச்ச காயெல்லாம் கொஞ்சம் சின்ன காயாக இருக்குது. இன்றைக்கு புடலங்காய் பந்தலுக்கு கல் கட்டி கொண்டு நிற்கிறோம்.
இதெல்லாம் உனக்கு இருக்காதுங்க.
ம்
இப்படி முட்டிக்காய் வரக்கூடாதுங்க. அந்த அதில் வந்துச்சு பிஞ்சு, அது மாதிரி பிஞ்சு நீட்டாக வரும்.
ஓ
அப்போ தான் காய் நீட்டாக.
முதல் காய் ஆஞ்சினாங்கல்லே, அந்த காய் கொஞ்சம் நீளம் தானே, நல்லா நீளம்.
முதல் முதல் காய முதல் பிஞ்சு, அதான் முதல் காய் காய்க்க சின்னதாக தான் காய்க்கும்.
முதல் காய்.
புற புற தான் காய் பெருசாக.
ம்
எல்லாம் கட்டி கட்டி இல்லை தானே எங்கே எல்லாம் கட்டி
கிடக்கு. இந்த இருக்கு, இந்த ஒன்று கிடக்கு புடலங்காய். எல்லாத்தையும் கட்டியாச்சா? இல்லை தானே, ஒன்று ரெண்டு கிடக்கு. இந்த காய் கேட்டுலையே, இந்த பெருசு
நேற்று கட்டியிருப்போம். பிஞ்சில் கட்டும்,
பெருசுலாம் கட்டக்கூடாதே.
பெருசில் கட்டினா கட்டியும் பிஞ்சு சொல்லுவேன். சின்ன கட்டுற மாதிரி இழுத்து வரும். சின்ன கட்டினா தான் காய் இழுத்து கொண்டு வரும்.
ஆ இல்லை கட்டி விடுங்க நீங்கள். பெருசு சின்ன பெருசு பரவாயில்ல. அது பிஞ்சு சின்ன இது கொஞ்சம் பெருத்து போச்சு, கட்டியும் பிரயோசனம் இல்லையா?
ஆ கட்டி விட்டா இழுத்து இந்த காய்க்கெல்லாம் கட்டி நான் இழுத்து இந்த இழுபட்டுட்டு பெருத்தம்புறம் கட்டினேன்.
கட்டி விடுங்க. ம் அது கொஞ்சம் பெருத்துட்டு தான் இருந்தாலும் கட்டி விடுங்க. அது சுருளாது, இல்லாட்டி வளைஞ்சு கொண்டு வந்துடும்.
இது கட்டினா அவர் இழுத்து கொண்டே வருவார் காய். பிஞ்சில் இழுத்து போடும் காயை. இதெல்லாம் நின்று வந்துடும்.
பார்த்தீங்களா, சின்ன புடலங்காய்க்கு.
இந்த பருவம் தான் கட்டுறது அத்தா கல்.
ஆ, இதெல்லாம் கட்டுறது.
பெருக்க விட்டு கட்டக்கூடாது. இந்த இது, இந்த காய் காணும். இதெல்லாம் பெருத்துட்டு, இந்த காய், இந்த காய், இதுகளெல்லாம் பெருத்துட்டு. அது பெருக்காது. அப்படியே பெருத்துட்டு அப்புறம்.
எல்லா புடலங்காய்க்கும் கல் கட்டி விட்டுருக்கு. சின்ன பிஞ்சுக்கெல்லாம் பாருங்க, கட்டி விட்டுருக்குது. அதோட இந்த புடலங்காய்க்கு கட்டையில் பாருங்க, இது காய் சுருண்டுட்டுது. இது கட்டியும் இனி பிரயோசனம் இல்லை. ஒன்று ரெண்டு காய் நல்லா சுருண்டுட்டுது. காயெல்லாம் சுருண்டா கட்டி பிரயோசனம் இல்லையாம், அது அவர் சொல்கிறாரு. ஆ? அது கட்டுங்க. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாத்துக்கும் காய் கல் கட்டியாச்சு. இங்கால எல்லாம் கட்டியாச்சு. இங்கே இதுலேயும் ஒரு காய்க்கு கட்டையில், ஏண்டா அது நல்லா சுருண்டுட்டுது. இங்கே நல்லா சுருண்டுட்டுது. எல்லா புடலங்காய்க்கும் கல் கட்டி விட்டுருக்கு. இனி புடலங்காயெல்லாம் பெருத்த அப்புறம் நீளமாக வரும். பார்த்தீங்களா புடலங்காய் பந்தலை? இன்றைக்கு புடலங்காய் பந்தலுக்கு கல் கட்டுற வேலை.
அதெல்லாம் பெருத்துட்டு அதான்.
கல் கட்ட போறீங்களா நீங்கள்?
இந்த பா கட்டு.
இங்க பா கட்டு. உயரமாக காணாது. ஆ?
அப்பா செய்த சின்னல்ல செய்த வேலை முழுக்க நீ செய்கிற.
நீங்கள் பெரிய வேலை செஞ்ச நீங்கள் கொடுங்க பிள்ளைகிட்ட. புள்ள கல் கட்ட போதான்.
Quando tu piccola?
Sì, io ho fatto questa campagna così தோட்டம் செய்தேன் அப்பா, அப்பாவோட, nonnoவோட.
Anch'io.
Nonno non c'è morto ora.
இந்த மேலே மேலே பிள்ளைகிட்ட கொடுங்க. ஆ, கட்ட போறாவா?
இதை அப்படியே அதுக்கு வச்சு கட்டணும். ஓகே.
கட்டுங்க, கட்டுங்க. பிடிச்சி கட்டுங்க வடிவா.
உள்ளுக்க வச்சுட்டு பியானோவா.
இழுத்து விடுங்க.
இதை இழுத்து விடணும்.
இழுத்து விடுங்க அப்படியே.
இழுத்து. Qua. Così.
அவக்கும் ஒரு ஆசை எல்லாத்துலேயும். வந்து நின்று கொண்டு அம்மா அதை செய்கிறேன், அம்மா இதை செய்கிறேன்னு.
ஓகே.
இந்த, அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு கல் கட்டி கொண்டு இருக்கிறேன். என்னம்மா இது?
பூ.
பூவா? என்ன பூ இது?
புடலங்காய் பூ.
ஆ?
புடலங்காய் பூ.
பொடலங்காய் பூவா? என்ன பூ இது?
புடலங்காய் பூ.
புடலங்காய் சொல்லு.
புடலங்காய்.
புடலங்காய்.
புடலங்காய் பூ.
புடலங்காய் பூ.
புடலங்காய் பூ.
ஆ, சரியா. பிள்ளைக்கு புடலங்காய் பூ தெரியுமே.
வடிவா.
வடிவா இருக்கே. சரி, சரி. பாங், பாங், பாங். எல்லாத்துக்கும் கல் கட்டியாச்சு புடலங்காய் பந்தலுக்கு. புடலங்காயெல்லாம் இனி நீளமாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எங்களோட புடலங்காய் பந்தல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, bye.